புயத்தினாலே.
மேக ஸ்தம்பத்திலிருந்து கர்த்தர் எப்படி கையை நீட்டினார்? மோசேயை நீட்டுன்னு சொல்லும்போது உங்களை நேர கன்னியாகுமரி கடல்ல கொண்டு போய் நிறுத்துகிறார். நிறுத்திட்டு நீ இந்த சமுத்திரத்தை பிளந்து விடுன்னு சொல்லும் போது எத்தனை பேர் கை நீட்டுவீங்க? ஆமென். நாங்க கன்னியாகுமரியில போய் கை நீட்டுறதே மீன் வாங்குறதுக்கு தான். எத்தனை பேர் கை நீட்டுவோம்? இங்க வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? மோசேயின் வலது கையை கொண்டு அவர்களை தமது மகிமையின் புயத்தினாலே நடத்தி. மோசே கை நீட்டும் போது அங்க நடக்குது பாருங்க. இது எப்படி சாத்தியாச்சுன்னா, ஒரு பையன் ஓடிவா, ஏன்னா ஓடிவா ஓடிவா ஓடிவா. மோசேயின் வலது கையை கொண்டு முன்னாக இருந்த மேகஸ்தம்பம் விலகி பின்னாக போச்சு. அங்க திரும்பி இல்லை, முன்னாடி இருந்த மேகஸ்தம்பம் விலகி பின்னாக போச்சு. இந்த கையில ஒண்ணும் கிடையாது. இருக்கடா, அங்க திரும்பி, இந்த கையில ஒண்ணும் கிடையாது. ஆனா அவருடைய கையில என்ன இருக்கு? வல்லமையும். மோசேயின் வலது கையை கொண்டு அவர்களை தமது மகிமையின் புயத்தினால. இந்த கையை வச்சு ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனா இந்த கையில அவருடைய கையை வச்சா நடக்காதது நடக்கும், சாத்தியம் இல்லாதது சாத்தியமாகும். ஆமென், ஆமென், ஆமென். எல்லாரும் கையை உயர்த்துங்க. இந்த கையில ஒண்ணும் கிடையாதுப்பா, ஆனா உங்க புயம் என் கையை பலப்படுத்தும். ஆமென். அதனாலதான் என் கை சாமர்த்தியம்னு ஒருத்தன் சொல்லிட்டான்னா சோலி முடிஞ்சு. ஆமென். கையை பாருங்க, இப்படிங்க ஒண்ணுமே இல்லை. இந்த கையில ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே கிடையாது. மோசேயின் கையின் மோசே கை என்னன்னு அறியணும்னா 17வது அதிகாரத்துல தெரியும். இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம். சமுத்திரம் இங்கிருந்து அங்க பிளக்கிறது வரை மோசே நீட்டிட்டு நிக்கணும். அந்த இடத்துல ஆரோனும் ஊரும் வரல. அந்த இடத்துல மோசேயின் கை எந்த கை பிடிச்சிருக்கு தெரியுமா?
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஓங்கும் புயமும் பலத்த கரமும் உன் பக்கமே உண்டு, தாங்கும் கிருபை.
தயவு இரக்கம் தாராளமா உண்டு.
உங்க முன்னாடி இருக்கிற பிரச்சனைகள் அத்தனையும் கர்த்தர் உங்க கையை பிடிச்சு கர்த்தர் அதை மேற்கொள்ள வைப்பார். ஆமே. எப்படி தாவீதின் கையை பிடித்து கோலியாத்தை விழ வைத்தார், எப்படி தாவீதின் கையை பிடித்த ஆண்டவர் சொன்ன வாக்கு என்ன? என் கை அவனோடு உறுதியாயிருக்கும். தாவீது உன் மேல நான் கையை வச்சதுதான். கோலியாத்தை பார்த்த உடனே கை எடுக்கிறதுக்கு நான் உன் அண்ணன் கிடையாது, நான் உன் அப்பா கிடையாது, நான் உன் அண்ணன் கிடையாது, அப்பா கிடையாதுன்னு யாரு? பூமியில இருக்கிறவங்க. தாவீது போனானே, அண்ணன் வந்து கெஞ்சினானா, தம்பி எனக்கு இருக்கிற கடைசி தம்பி நீதான், ஆசை தம்பி நீதான், தோசை தந்த தம்பி. ஏன்னா அவன் சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறான், எல்லாமே நீதான். போட்டு போட்டோம் அவனுக்கு ரெண்டு கிடைச்சாதான் சில சகோதரர்களே சொல்லுவாங்க, இவளுக்கு இது தேவைதான், அவங்களுக்கு ரெண்டு கிடைக்கணும். என்ன துள்ளு துள்ளுன்னா சும்மா பாடிட்டு இருந்தா நடக்கட்டு நடக்கட்டு, எல்லாம் சொல்றவங்க சொல்லட்டும். ஹல்லேலூயா. என் புயம் அவனை பலப்படுத்தும், என் கரம் அவனோடு. இல்லைன்னா ஒரு கல்லுல கோலியாத்து விழுவானாங்க, மாங்காவே விழ மாட்டேங்குது. சிலருடைய வருத்தங்கள் உங்க முகத்தை பார்த்தா தெரியுது. ஒரு கல்லுல கோலியாத்து விழணும்னா என்ன ஃபோர்ஸா போய் அடிச்சிருக்கணும். அப்ப அவனை விழத்தள்ளும்படியான ஒரு வல்லமை இவன் கையில இருக்குன்னா இது இந்த கையில இல்ல. கைய வச்சுட்டா வல்லமையும் சத்தமும் உண்டு. ஆமென். கையை உயர்த்தி சொல்லுங்க, என்னை கர்த்தர் நிமிர பண்ணுவார், நிமிர பண்ணுவார். ஹல்லேலூயா, ஆமென்.